இன்றைக்கி மீதி இருக்கிற பொரியை வச்சு பொரி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா வாங்க. இந்த மாதிரி பொரியை எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி இல்லாமல் ரொம்ப அதிகமாகவே தண்ணி ஊற்றி நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வைங்க. ரவை இந்த மாதிரி பச்சையாகவே எடுத்துக்கோங்க. எல்லோரும் ஃப்ரை பண்ணி எடுப்பீங்க. ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அண்ட் அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸாக இருக்கணும். அண்ட் பொரி வந்து டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் பிழிஞ்சு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு தான் எடுக்கணும், தண்ணி இல்லாமல். அப்போ தான் நம்மளால் மிக்சியில் அரைக்க முடியும். இந்த மாதிரி இருக்கிற பொரியை தான் நான் அந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சு அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது பொரி. அதுக்கப்புறம் நான் ரவை இருக்கு இல்லையா, ரவை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். ரவை இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லை இருக்கணும், கொர கொரப்பாக வேண்டாம். ரொம்ப நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக நான் அரைச்சி எடுத்திருக்கேன், அந்த மாதிரி நைஸாக எடுத்துக்கோங்க. பொரியையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கோங்க. அண்ட் இதில் பேக்கிங் சோடா, அதாவது அந்த இட்லிக்கு போடுவோம் இல்லையா ஆப்ப சோடா மாவு, அது போட்டுக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் தேவையான அளவு ஆனியன் எடுத்திருக்கேன். வெங்காயமும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அண்ட் பச்சை மிளகாவும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா அரைச்சியும் எடுத்துக்கலாம். அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அண்ட் கட் பண்ணது எல்லாமே அந்த பொரி நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உளுந்து மாதிரி உளுந்து வடை மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், உளுந்து வடை நம்ம ஓட்டை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதில் ஓட்டை போட்டு செய்யலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை பாருங்கள், ஆனியன்லாம் நான் சுத்தமாக தெரியல. இந்த மாதிரி அதை எடுத்தீங்க அப்படின்னா வெந்ததுக்கப்புறம் இவ்வளோ செம்ம சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் இது மட்டும் செய்யாமல் அதே மாவில் எல்லா பசங்களுக்குமே வந்து சீஸ் பால்ஸ் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுலேயே நான் சீஸ் பால்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். வித்தவுட் சீஸ், சீஸ் இல்லாமல் வெறும் அந்த பொரி மாவு மட்டும் வச்சு இந்த மாதிரி ப ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். ஓட்டை போடாமல் ஓட்டை வடை மாதிரியும் பண்ணிக்கலாம். அண்ட் கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் பிடிச்சி வச்சுருக்கேன். அண்ட் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.